அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்றைய தலைப்பு வந்து நன்மையில் முன்னேறுவோம். சில தொடர்ச்சியா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பயனுள்ளதா இருக்கும். அல்லாஹ் தாலா நம்மளை படைத்தது சோதனைக்குட்பட்டு காலத்துல தான் இருக்குது. எந்த அளவுக்கு சொன்னா நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து அல்லாஹ் தாலா கட்டளையிட்டு இருக்கான். நன்மையான காரியங்களை நம்ம செய்யணும்னு சொன்னா எப்படின்னு சொல்லும்போது இந்த தீமையான காரியங்கள் வந்து விலகி இருக்கணும். அப்ப தீமையான காரியங்கள் விலகணும்னாக்கா நன்மையான இதுல அதிக அதிகமா நம்ம செய்யணும். நன்மையான செயல்கள்னு சொன்னா நமக்கே தெரியும், தீமையான இதுல இருந்து நம்ம பாதுகாத்துக்கிறது நன்மையான செயல். அது நன்மையான செயல் நம்ம செய்யும் போது என்னன்னாக்கா இதனுடைய பலனை வந்து நம்ம கண்கூடாவே பார்ப்போம். ஓரமான சூழ்நிலையில இருந்து நம்ம பாதுகாக்கப்படுவோம் ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்துட்டு. அதுல இருந்தே நம்ம வந்துட்டு ஒவ்வொரு செயலையும் நம்ம செய்யும் போது அது எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு சொன்னா, அதை பாருங்க, இந்த ஹதீஸ் பாருங்க. ஒவ்வொரு நற்செயலுக்கும் ஆர்வம் வேண்டும், அதற்கு ஒரு வரையறை உள்ளது. யாருடைய வரையறை எனது வழிமுறையை சார்ந்ததாக உள்ளதோ அவர் வெற்றி பெற்று விட்டார். யாருடைய வரையறை மாற்றமாக உள்ளதோ அவர் அழிந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அகமது நூல்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு பதிவாயிருக்குது. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா எந்த இதுல வந்துட்டு நம்ம வெற்றி அடையணுமோ அதுக்குள்ள வழிமுறையை அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கும் போது நம்ம அதை தான் நம்ம பின்பற்றணும். நமக்கே தெரியும், அதாவது தீமையான காரியங்கள்ல வந்து பலன் இருக்குமா நமக்கு, ஆனா அது வந்து நமக்கு வந்து பெருமண்ட பாதிப்பை ஏற்படுத்திடும். நன்மையான காரியங்களை கூட அழிச்சிடும். அது நம்ம செய்த காரியத்தை கூட சேர்த்து அழிச்சு விட்டுரும். அதனால இந்த விஷயத்துல வந்து ரொம்ப நம்ம எச்சரிக்கையா அல்லாவும் அல்லாவுடைய தூதரை நம்ம காட்டி வந்தபடி நம்ம நடக்கணும். இன்னொரு குர்ஆன் வசனத்தை பாருங்க. ஒவ்வொருவரும் அவர் முன்னோக்கும் ஒரு திசை உள்ளது, எனவே நன்மையான காரியங்களில் முந்திச் செல்லுங்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன். அதாவது நமக்குன்னு ஒரு நோக்கம், நமக்குன்னு ஒரு நோக்கத்தை நம்ம வந்து நிறைவேற்றிக்கணும். அந்த நோக்கம் வந்து நன்மையான காரியமா இருக்கணும். அதை விட்டு போட்டு ச- சம்பாத்தியத்துக்காக வேண்டியோ பேராசையிலால நம்ம வந்து தீமையான காரியங்களை இறங்கினோம்னா பணம் என்னமோ கிடைக்கும், புகழ் கூட கிடைக்கலாம். ஆனா அது பூராமே வந்து வீணாயிரும். மற்றதையும் அழிச்சிட்டு நம்மளும் வீணா போயிடுவோம். உலகத்திலையும் இல்லாத மறுமையிலையும் நமக்கு எதுவுமே கிடைக்காது. அதனாலதான் அல்லாஹ் தாலா வந்து இந்த அளவுக்கு எச்சரிக்கை பண்ணி நமக்கு இதை கொடுக்குறான். இன்னொரு ஹதீஸை பாருங்க. நன்மை செய்ய நினைத்தாலே நற்கூலி உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாண்பும் வலிமை மிக்க அல்லாஹ் கூறினான், என் அடியான் ஒரு நன்மையை செய்ய எண்ணி அதை செய்யாமல் இருந்து விட்டாலும் அதை அவனுக்கு ஒரு நன்மையாகவே நான் பதிவு செய்வேன். எண்ணியபடி அந்த நன்மையை அவன் செய்து முடித்தால் அதை நான் பத்து முதல் எழுநூறு மடங்குகளாக பதிவு செய்வேன். இது வந்து முஸ்லிம் முஸ்லீம்கள் நூல்ல இருநூத்தி நாலாவதா பதிவு பட்டிருக்குது. அப்ப எந்த நன்மையை கொடுக்கலாம் பாருங்க. அது. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எச்சரிக்கை இருக்கணும். நம்ம தீமை செஞ்சுட்டோம்னு சொன்னா அதனால வந்து எந்த அளவுக்கு அழிவு ஏற்படுது. தீமைங்கிறது நமக்கு தெ- என்னங்கிறது நம்ம கேட்க வேண்டியது இல்லை. ஏன்னா நமக்கே தெரியும் நம்ம செய்யற தவறுங்கிறது நமக்கு நமக்கே தெரியும். ஏன்னா நம்ம அந்த தவறு செய்யும் போதே நம்ம மனசுக்கு மனசாட்சி ஓட்டுதான் செய்யும். இருந்து கூட வந்து என்னன்றோம், இந்த உலக ஆசைகளை நம்ம வந்துட்டு அந்த மாதிரி தவறுகளை தான் நம்ம வந்து மனசுல செய்ய தூண்டிடுறோம். தூண்டும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னா இதோடைய சைத்தானுடைய தூண்டுதல் இது ஏற்படுது. அப்படி ஏற்பட்டு போச்சுன்னாலே நமக்கு பார்க்கறதுக்கு வந்து அழகா இருக்கலாம், ஆனா இதோடைய பாதிப்பு வந்து பெரும் கடுமையா இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சில அறிவுரைகள் நமக்கு வந்து கூறியிருக்காங்க. அதுல வந்துட்டு எந்த அளவுக்குன்னு சொன்னா, அது பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதருக்கு அறிவுரை கூறும்போது கூறினார்கள், ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்பு உங்கள் ஐந்து விஷயங்களை நீ பயன்படுத்திக் கொள்ளுங்கிறாங்க. முதுமை வருவதற்கு முன்பு உனது இளமையை, நோய் வருவதற்கு முன் உனது ஆரோக்கியத்தை, வறுமை வருவதற்கு முன் உனது செல்வத்தை, உனது வேலைப்பளு வருவதற்கு முன் உன் உனது ஓய்வை, உனக்கு மரணம் வருவதற்கு முன் உனது வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள். அறிவிப்பு இப்னு அப்பாஸ் அலி ஹாக்கிம்ங்கிற நூல்ல ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது வருது. அப்ப நம்ம இந்த வழிமுறைகளை நம்ம பின்பற்றினாலே வந்து நமக்கு எல்லாமே சீர்பட்டு போயிடும். நம்ம என்ன பண்றோம்னாக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எது பண்ணும்போது ஆரோக்கியத்தை நம்ம விட்டுறோம். அதாவது முதுமை வருவதற்கு முன் இளமையை, முதுமை வர்றது வரல நம்ம என்னன்னாக்கா நம்ம சம்பாத்திய சம்பாத்தியங்கிறது இளமையை தொலைச்சிடுறோம். எப்படி தொலைக்கிறோம்னு சொன்னா நம்ம வந்து அதுக்கான உடம்புக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காமலே என்ன பண்ணிடுறோம்னா பெரிய லெவல்ல மற்றவங்களோட கம்பேர் பண்ணியே நம்மளுடைய உழைப்பை வந்து வேற மாதிரியே கொண்டு போயிடுறோம். அதாவது ஹலால் ஹராம பார்க்காமலே சில நேரத்துல போயிடுறதுல என்ன ஆகுதுன்னு சொன்னா நம்ம இளமையே வீணாகி போயிருது, சம்பாத்தியம் வந்து நம்ம நிம்மதி இல்லாம போயிடுவோம். இது ஒண்ணு நடக்குது. அடுத்து வந்தது நோய் வருவதற்கு முன் உனது ஆரோக்கியம். நிறைய நோய் வர்றதுக்கு முன்னால் ஆரோக்கியம்னாக்க நமக்கு நல்லா தெரியுது, நம்ம வந்து உடல்நிலை வந்து ஒரு ஒரு பலகீனமா இருக்குதுன்னு சொன்னா நம்ம வந்து அதை உடனே வந்து செக்அப் பண்ணி அது நம்மளுடைய நம்மள என்ன நிலையில இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னைக்கு எவ்வளவு விஞ்ஞானத்தை நிறைய வந்து கண்டுபிடிப்புலாம் ஆயிடுச்சு. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இதெல்லாம் நடக்குது. அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு சிறிய இதாக சிம்டம்ஸ் தெரிஞ்சா கூட வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். நம்ம வந்து என்ன பண்றோம்னாக்க சின்ன இதை பெருசாக்கி விட்டுறோம் நம்மளே. நம்ம கவனிக்காம விடுறதுடைய பாதிப்பு என்ன ஆகுதுன்னு சொன்னா இன்னைக்கு பார்த்தாக்க ஏகப்பட்ட பேர்களுக்கு ஒவ்வொருத்தரும் நோய் இல்லாம இல்லை, ஒவ்வொருத்தரும் வந்துட்டு மாத்திரை டப்பாவோடய அலைகிறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு அதுக்காகத்தே ரசூலுல்லாஹி முன்னறிவிப்பாவே சொன்னது. அது. அடுத்து வந்துட்டு வேலையை வந்து கடுமையா நம்ம இது பண்றோம். அதாவது வேலையை வந்து அதிகமா எடுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்துட்டு நம்மளால என்ன முடியுது அதை செய்யணும். ஓய்வு எடுக்க வயசு வந்துச்சு நம்ம ஓய்வு தான் இருக்கணும். அப்பயும் நம்ம உழைக்கணும்னு நினைச்சோம்னு சொன்னா உழைக்கலாம். உழைச்சோம்னாக்க நம்ம எந்த நேரமும் நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய பாதிப்பை சந்திக்க வேண்டி வந்துடும். அவர் படுத்த படுக்கையை கிடக்க வேண்டி வந்துடும். இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம நிலைமை ஆகி போயிடும். அது ஒண்ணு இருக்குது. ரெண்டாவது வந்து நம் வாழ்க்கையை வந்து நல்லபடியா அமைச்சுக்கணும். மரணம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம எப்படி சொன்னாக்கா எல்லா வகையிலுமே பூர்த்தியான நிலையில நம்ம இருக்கணும். இப்போ சம்பாத்தியத்தையா இருக்கட்டும், குடும்ப குடும்பங்களில் உள்ள எல்லாருடைய சந்தோஷமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம நம்ம நிவர்த்தி பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு நம்ம ஒரு ஒரு நிலையில இருக்கணும். வாழ்க்கையை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தணும்னு சொன்னா பல கோளாறுகளுக்கு நம்ம வந்து காரணமாயிடுறோம். அல்லாஹ் தாலா நம்மளை அனைவரையும் காப்பாற்றணும். இதுவரை நீங்க கேட்ட விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, புதியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.